அடுத்ததாக நமது யோகா நெறிப்படுத்தி மருத்துவர் அவர்கள்.
அதுக்காக வருஷம் வருஷம் எல்லா வருஷமுமே நம்ம ஜிஹெச்ல வந்து இதை நம்ம செலிப்ரேட் பண்றோம், சரிங்களா? ஸோ வந்து யோகா டே செலிப்ரேட் பண்றதுங்கிறது இந்த ஒரு நாள் கிடையாது. ஸோ நம்ம ஜிஹெச்ல இருக்க நம்ம சிஎம்ஓ சார், டாக்டர்ஸ் எல்லாரோட சப்போர்ட்ல எல்லா இயருமே இந்த டே செலிப்ரேட் பண்றோம். அதுதான் உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுக்க போறோம், சரிங்களா? ஸோ அதுதான் உங்களுக்கு டெய்லியுமே நீங்க வந்து டே டு டே லைஃப்லயுமே என்ன உங்களுக்கு தேவை அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளா சில மூச்சு பயிற்சியே தாராளம் போதுமானது. அந்த பயிற்சி தான் இன்னைக்கு நாங்கள் சொல்லி கொடுப்போம். இன்னைக்கு சொல்லி கொடுக்குற பயிற்சி இந்த ஒரு நாள் மட்டும் இல்லாம டெய்லியுமே கண்டிப்பா ஒரு 21 நாள் கரெக்டா ப்ராக்டிஸ்.
யோகா டேங்கிறது வந்து புதுசாக நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு டேன்னு சொன்னா தான் இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு மனசுல நிற்கும். ஒரு அப்பா டே, அம்மா day, father day, mother's day, அப்புறம் காதலர் தினம் இப்படி கூட எல்லா நாளும் எல்லாத்துக்கும் ஒரு டே இருக்கு, நர்சஸ் டே, இப்போ எல்லாருக்கும் டே இருக்குது. அந்த டேனோட சரி அதுக்கு ஏதோ அன்னைக்கு ஒரு விசேஷம் இருக்குன்னு நினச்சி நம்ம கொண்டாடுறோம். பட் இது வந்து ஒரு காலங்காலமாக எல்லாருக்கும் இருக்கிற விஷயம் தான். இந்த யோகாங்கிறது ஒரு பயிற்சி. மனசை ஒரு மனசை உடலை ஒருமுகப்படுத்தி நம்ம உடலை வந்து நம்ம இயற்கைக்கு ஒத்துழைச்சு கொண்டு வரது தான் யோகா டேங்கிறது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பார்த்த வேலையிலேயே ஒரு இயற்கையாக வந்து நமக்கு எல்லாமே ஒரு உடற்பயிற்சியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது அந்த காலத்தில் குளத்தை போய் குளிப்பாங்க. குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு போட்டி நடக்கும். தண்ணிக்குள்ள எவ்வளோ நேரம் முங்கி இருக்கிறது ஒரு போட்டி நடக்கும். ஆண்கள் சரி பெண்கள் சரி, இந்த எவ்வளோ நேரம் உள்ள வந்து தண்ணியில் முங்கிட்டு மூச்சு விடாமல் இருப்பாங்க. மூச்சு விட்டுட்டு ஒரு அவங்க எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முடிச்சுட்டு அப்புறம் வெளியில் வந்துட்டு வேகமாக மூச்சு விடுவாங்க. ஸோ அது ஒரு விதமான பயிற்சி. அப்புறம் மல்லாக்க வந்து நீச்சல் அடிப்பாங்க. நீச்சல் அடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மிதப்பாங்க அப்படியே. இது விதமான ஒரு பயிற்சி. இந்த மாதிரி பயிற்சி தான் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து யோகா வந்து மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி அது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கோம். அந்த பயிற்சியெல்லாம் விட்டதுனால நம்ம அதன் மூலமாக வந்து இதன் மூலம் இப்போ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வேற போகிறது இல்லாமல் இந்த மாதிரி பயிற்சிகள் செஞ்சு நம்ம உடலை வந்து நம்ம நல்லபடியாக இயற்கையாக வந்து நம்ம நுரையீரல் சரி, நாள் வந்து வந்து அரச போதி மரத்தடியில் வந்து யோகா பண்ணி தான் அவர் தியானம் பண்ணி தான் அவர் வந்து அந்த ஒளியிலே உயிர் பெற்றார். அவர் தியானம் நல்ல தூய்மை அடையும். இது வந்து பௌத்தத்தில் வந்து ஆனாபானா மூச்சு பயிற்சி சொல்லுவாங்க. இது ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரெகுலராக எல்லாருமே அது மாதிரி பண்ணுங்க. ஏன் மேலும் வந்து தியானம், உடற்பயிற்சி இதெல்லாம் பண்ணி உடலை மனசை சுத்தமாக வச்சு.
யோகா அப்படின்னா என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா எங்கேயோ இருந்து வந்தது, நம்மளுக்கும் தமிழ்நாடுக்கும் யோகாவுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நினைப்போம். ஆனா அடிப்படையில வந்து ஓகம் அப்படிங்கிற தமிழ் வார்த்தையில வந்து தான் யோகா. அது ரெண்டு மரபு இந்தியா ஃபுல்லா இருக்கு. ஒன்று வந்து சித்தர் மரபு, இன்னொன்று வந்து வேத மரபு. வேத மரபுங்கிறது ஆரியர் மரபு. வெளியே வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் ஸ்கூல் டேஸ்லாம், கைபர் சோழன் வழியா வந்தாங்க. அவங்களோடது என்னன்னா முழுக்க முழுக்க இறை நம்பிக்கை தான். இப்போ பகவத்கீதை வந்து அர்ஜுனன் வந்து இது கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன்ட்ட சொல்லுவார். அர்ஜுனன் வந்து எதிர்காலத்தில் இருக்கவங்களாம் என்னோட சொந்தக்காரங்க, கூட இருக்கவங்க சொந்தக்காரங்க, என்னால உயிர் போகும் அப்படின்னு சொல்லி வந்து நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, கிருஷ்ணன் என்ன சொல்லுவாருன்னா, அதை வந்து இது வெறும் உடம்பு தான், அது அழியக்கூடியது. ஆன்மாங்கிறது அழிவில்லாதது, அது திருப்பி வந்து பிறந்து உயிரா வரும் அப்படின்னா நீ கொல்ல போறது வந்து உயிர் இல்லை, உடலை தான் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துவார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அதுல எதை பொறுத்த வேற மரபை பொறுத்தவரை எல்லாமே ஒரு ஒரு பிரச்சனையா ஒரு தலைவலியா இது பண்ணுங்க, யாகம் பண்ணுங்க, எல்லாத்துக்குமே யாகம் மறுபிறவி கடவுள் அப்படின்னு போயிடும். ஆனா அதுக்கு நேர்மாறா நம்ம என்னன்னா இருக்கிற உடம்ப நல்லா வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து நீண்ட நாள் நெடிய நாள் ஆரோக்கியமா இருக்க முடியும். சாகாம இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணவங்க அதுதான் நம்ம யோகா. அப்ப யோசிச்சு பார்த்தா சாகாம இருக்கணும், உடம்ப நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் யோகா பண்ணியிருப்பானா, எல்லாத்துக்கும் யாகம் பண்றவங்க யோகா பண்ணியிருப்பாங்கன்னா கண்டிப்பா உடம்ப வச்சுக்கணும்னு தான். அப்ப சித்தர்கள்லாம் யாருன்னா நம்ம ஊருக்காரங்க, நம்ம மூதாதையர்கள், நம்மளோட தாத்தாவு தாத்தாவு தாத்தா தான். அப்ப நம்மளோட கலை தான் அது. இந்த திருமந்திரத்துல சொன்ன மாதிரி உடம்பால் அழியும் உயிரால் அழிவார், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடலை வளர்க்கும் உபாயம் மருந்தே உடல் வளர்த்தேனே நல் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லுவாங்க. திருமந்திரம் ஏறத்தாழ ஒரு 2500 3000 வருஷத்துக்கு முன்னாடியே உள்ளது. அப்ப உடம்பு நம்ம நல்லா வச்சுக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து நீண்ட நெடிய நாள் இருக்கலாம். அதை நோக்கின பயணத்துலதான் அதோட ஒரு பகுதி தான் இந்த யோகா. நம்ம சார் சொன்ன மாதிரி நம்ம இயல்பாகவே கிராமங்கள்ல மூச்சை பிடிக்கிறது, கடுமையான வேலைகள் செய்யும்போது நமக்கு இதெல்லாம் தேவைப்படாம இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் நம்ம பண்ணாம விட்டதுனால நம்ம நீண்ட நெடிய ஆரோக்கியத்துக்கு உடல் பயிற்சியோட பல விதத்துலையும் அந்த மூச்சு பயிற்சியும் யோகாவும் சிறந்தது. எல்லாருமே நீங்க எல்லாரும் தெரிஞ்சது. அதான் இந்த ஒரு நாள் மட்டும் இல்லாம தொடர்ச்சியா நம்ம மூதாதையர்களோட கண்டுபிடிப்பான அந்த யோகாவை எல்லாரும் பண்ணணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
5 ரவுண்ட் பண்ணுங்க.
பொறுமையா மூச்சை உள்ள எடுங்க. பொறுமையா மூச்சை வெளியில விடுங்க. கண்ணை திறக்க வேண்டாம். அப்படியே அடுத்த பயிற்சி. இப்ப மெதுவா இடது பக்கமா நல்லா மூச்சு உள்ள எடுத்து வலது பக்கமா மூச்சை வெளியில விடுங்க. நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. இடது பக்கமா ஸ்லோவா மூச்சு உள்ள எடுங்க. இடது பக்கத்தை மூடிட்டு வலது பக்கமா மூச்சை வெளியில விடுங்க. 5 ரவுண்ட் பண்ணலாம். மெதுவா பண்ணுங்க. மெதுவா கையை கீழே எடுத்துக்கலாம். நார்மலா மூச்சு எடுத்து வெளியில விடுங்க. ஸ்லோவா மூச்சு உள்ள எடுத்து மூச்சை வெளியில விடலாம். மூணாவது ஓகேங்களா? வாய் வழியா மூச்சை உள்ள எடுக்கிறீங்க, மூக்கு வழியா வெளியில விடணும். வாயை திறக்க கூடாது, பல்ல கடிச்சுக்கோங்க. பல்லோட இடைவெளி வழியா தான் மூச்சை உள்ள எடுக்கணும். சில்லுன்னு ஒரு ஃபீலிங் இருக்கும், ரொம்ப நல்லது. கண்ணை மூடிக்கோங்க. நான் உங்களுக்கு கேட்கணுங்கிறதுக்காக சவுண்டா இது பண்ண, நீங்க கொஞ்சம் மைல்டா உங்களுக்கும் உங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கும் கேட்கிற அளவுக்கு சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணலாம். சரிங்களா? வெளியில விடும்போது இந்த மாதிரி சவுண்ட் வரணும். ஓகேவா? கண்ணை மூடிக்கோங்க, காதை மூடிக்கலாம். நல்லா ஆழமா மூச்சை உள்ள எடுங்க. மூச்சை வெளியில விடும்போது மறுபடியும் நல்லா மூச்சை விடுங்க, உள்ள எடுங்க. எனக்கு உங்களுக்கு தெரியாதனால என்ன பாக்குறதுக்காக தான் கண்ணை திறக்க சொல்றேன். கண்ணை மூடிட்டு பயிற்சியை முடிச்சுட்டு லாஸ்ட்ல நல்லா கையை ரப் பண்ணி கண்ணுல வந்து சூடு பறக்க கண்ணை வச்சுக்கலாம். சரிங்களா?
உலக யோகா தினத்தை முன்னிட்டு இங்கே எல்லாரும் வந்ததுக்கு.